வந்தே மாதரம். பாராளுமன்றத்தில் பட்டு கோபமாக இருக்காராம் மோடி. ஏற்கனவே இந்தியா உடைச்சது போதும், இன்னும் உடைக்கிறதுக்கு வேலை பண்ணாதங்க அப்படின்னு சொல்லி சோனியா கட்சிக்காரங்களை பார்த்து க கூவுறாரு. இந்த வைகோபாலசாமின்னு ஒரு ஆள் இருக்கார் தெரியுமா சாமி உங்களுக்கு? மிஸ்டர் மோடி, இந்தியா உடையும் உடையும் உடையும், முல்லை பெரியார் அணை திறந்தாலும் உடையும், திறக்காவிட்டாலும் உடையும் அப்படின்னு சொல்லுவார். மூன்று பேரை தூக்கில் போட்டாலும் இந்தியா உடையும் உடையும் அப்படிம்பார். வைகோபாலசாமி சமாச்சாரம் நல்லா தெரியுமா தெரியாதா? ராஜீவ்காந்தி கேஸில் நிறையா வீடியோலாம் சீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோலாம் வாங்கி பாருங்கள், ஒரே ஒரு வீடியோ வாங்கி பாருங்கள். வைகோபாலசாமி இந்தியா உடைக்கிறதுல எவ்வளோ அக்கறையாக இருக்காருன்னு. அந்த வைகோபாலசாமியை கட்டி பிடிச்சி கட்டி பிடிச்சிக்கிற கேவலமா இல்லையா அது? இன்ன வரைக்கும் பிரிவினைவாதம் பேசிகிட்டு இருக்காங்க. ஒன்றியம் ஒன்றியம் ஒன்றியம், இந்திய தேசம் இல்லையா ஒன்றியமா அப்படி தமிழ்நாட்டில் நிறையா கூ நிறையா கூவ கூவிட்டு இருக்குங்க. தெரியுதா? அவங்களெல்லாம் என்ன பண்ண போகிறீங்க? அவங்க பக்கத்துலேயே போக மாட்டேங்கிறீங்க. ஒன்றியம் ஒன்றியம்னு கூறுவோம், பக்கத்துலேயே போக மாட்டேங்கிறீங்க. உங்களுக்கெல்லாம் ஒரு கோபம், ஒரு கேடு. போய் உடனடியாக சோனியா கிட்ட வாடகை வாங்க, இத்தாலிக்கார்கிட்ட அடிமைப்பட்டு கிடக்கு தேசம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று மே மாதத்துலேருந்து இத்தாலிக்கார்கிட்ட அடிமைப்பட்டு கிடக்கு இந்தியா தேசம். அதை விடுதலைக்கு வெளியே பண்ணுற பாருங்க. இத்தாலிக்கு இத்தாலி சோனியா கிட்ட வாடகை பாக்கி வாங்குறது வெளியே பாரு. அதை விட்டு டெரர் புடுற டெரர் புடுற அப்படின்னு வீடு கட்டிட்டேன் வீடு கட்டிட்டேன் கக்கூஸ் கட்டிட்டேன் கக்கூஸ் கட்டிட்டேன் குடிநீர் கொடுத்துட்டேன் கொடுத்துட்டேன் டெரர் புடுற அப்படின்னு சொல்லிட்டு இருக்காதீங்க. ஜெய்ஹிந்த்.